HEADLINES TV நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான பதிவு தான். ஏன்னா தமிழ் புத்தாண்டு பலன்கள் பற்றி பார்க்க போகிறோம். அதில் ஒரு விஷயம் என்னன்னா, இந்த ஒரே புத்தாண்டு பலன்களில் நான்கு கிரக பெயர்ச்சிகளை பற்றி நம்ம பேச போகிறோம். முதலாவதாக சனி வந்து மார்ச் மாதமே பெயர்ச்சி அடைஞ்சிருது. அதற்கு அப்புறமாக வந்து ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி எல்லாமே ஒன்றன் பின் ஒன்றாக நடக்க போகுது இந்த காலத்தில். ஸோ இதை பற்றி நம்ம வந்து விரிவாக நம்ம பேச போகிறோம். ஒவ்வொருத்தருக்குமே எப்படிப்பட்ட பலன்கள் உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதை பார்க்கும்போது உங்களுக்கு முழுமையாக புரிபடும். இந்த ஒரு வருஷத்தில் மட்டும்தான் இந்த நான்கு கிரகங்களுமே இடம்பெயர்வதால் ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசிக்குமே ஒரு நன்மை அப்படிங்கிறது நடக்க இருக்கு. இது என்ன புதுமையாக இருக்கு, இது வரைக்கும் இந்த மாதிரி நடந்தது இல்லையே அப்படிங்கிற மாதிரி தான் எல்லாருக்குமே தோணும். ஆனால் இதில் வருஷ வருஷம் வந்து சனியும் சரி குருவும் சரி ஒரு சில பேருக்கு ஃபேவரபுளாக இருக்கும், ஒரு சில பேருக்கு அன்ஃபேவரபுளாக இருக்கும். அந்த வருஷம் முழுக்கவே கஷ்டப்படுவாங்க. ஆனால் இந்த வருஷம் வந்து உங்களுடைய ராசிக்கு எந்த கிரகம் நல்லது பண்ண போகுது, எது உங்களை கை தூக்கி காப்பாற்றி விட போகுது, எது உங்களுக்கு வந்து வச்சு செய்ய போகுது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா உங்கள் லைஃப்பை நீங்கள் ஈஸியாக டிசைன் பண்ணிக்கிறதுக்கு அல்லது பிளான் பண்ணிக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இதில் ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு விஷயம், ஆறுதலான விஷயம் என்னென்னா, கண்டிப்பாக ஏதேனும் ஒரு வகையில் ஒவ்வொரு ராசியினருமே காப்பாற்றப்பட போகிறீர்கள். அது எந்த கிரகத்தினால் காப்பாற்றப்பட போகிறீர்கள் அப்படிங்கிறதையும் இந்த தமிழ் புத்தாண்டு பலன்களில் நீங்கள் தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். இந்த தமிழ் புத்தாண்டினுடைய பெயரே விசுவாவசு. குரோதி வருடம் முடிந்து விசுவாவசு ஆண்டு வந்து ஏப்ரல் பதினாலு துவங்குது. அடுத்த ஏப்ரல் பதிமூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமான உங்களுக்கான பலன்களை பற்றி விரிவாக பார்ப்போம் வாருங்கள். கடகராசிக்கு விசுவாவசு ஆண்டு தமிழ் புத்தாண்டு எப்படி இருக்க போகுது? விசுவாவசு ஆண்டு ஏப்ரல் பதினாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து துவங்குது. இது அடுத்த ஏப்ரல் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்கும் என்ன பலன்களை உங்களுக்கு கொடுத்து விடும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். கடகராசிக்கு இப்போ வந்து உண்மையிலேயே வந்து எல்லா சேனலும் நீங்கள் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. இன்னும் சொல்ல போனால் உங்களை கேட்டாலே நீங்கள் ஆயிரத்தெட்டு பரிகாரங்கள் உங்களுக்கு வந்து சொல்லுவீங்க. அந்த அளவுக்கு அவஸ்தைப்பட்டுட்டீங்க. அந்த கோயிலுக்கு போகணும், இந்த கோயிலுக்கு போகணும், கடன் சிக்கலாக இந்த கோயிலுக்கு போகணுங்க, குழந்தை பேர் இல்லையா அந்த கோயிலுக்கு போகணுங்க. அந்த அளவுக்கு வந்து எல்லா ஏரியாலையும் எல்லா சந்திலையும் விட்டு அடி வாங்கின மாதிரி ஆகிப்போச்சு. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு எந்த ஒரு கடந்த ஒரு இரண்டரை வருட காலங்களில் பட்ட வேதனைகள் அனைத்திற்கும் ஒரு விடியலாக, ஒரு நல்ல ஒரு மருந்தாக இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு அமைகிறது அப்படின்னு சொன்னால் அது மிகையாகாது. அந்த அளவுக்கு வந்து நன்மைகளையே நீங்கள் பெறுவதற்கு காத்து கொண்டிருக்கிறீர்கள். அதுவும் எந்த கிரகத்திடமிருந்து?
ஈசனுக்கு இணையாக கிரகங்களிலேயே ஈஸ்வரம் பட்டம் பெற்ற ஒரே கிரகம் எது? சனி கிரகம் தான். சனீஸ்வரர் அப்படின்னு அதனால தான் சொல்றாங்க. அந்த அளவுக்கு மிகுந்த ஒரு நீதிபதியாக செயல்படக்கூடிய அந்த சனி கிரகமே உங்களுக்கு முன் வந்து அனைத்து விதமான வெகுமதிகளையும் தரப்போகிறது. சனி கொடுத்தால் எவர் தடுப்பார் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது மாதிரி இந்த காலகட்டத்தில் அஷ்டம சனி முடியுது. பொதுவாகவே கடகராசிக்கு மற்ற கிரகங்களுக்கு சனி வந்து ஒரு நூறு ஒரு எண்பது விழுக்காடு கெடுதல் தராருன்னா, கடகராசிக்கு மட்டும் நூறையும் தாண்டி நூற்றி பத்து சதவீதம் அவருக்கு வந்து பிரச்சனை தருவாங்க. அந்த அளவுக்கு வந்து கடகத்துக்கு வந்து ஒரு போட்டு படுத்தி எடுத்துருவார். கரும்பு மிஷினுக்குள்ளார போன கரும்பு மாதிரி தான், அதில் வச்சு சக்கை வரும், இதில் சக்கை கூட வராது. அந்த அளவுக்கு வந்து டோட்டலாக க்ரஷ் பண்ணி டிசால்வ் பண்ணிடுவார். அந்த அளவுக்கு வந்து கடகத்தை வச்சு செய்வார். ஆனால் இப்போ அதிலிருந்து விடுபடுகிறீர்கள். உங்களுக்கு சனி, எந்த சனி உங்களை போட்டு பாடாய்படுத்தியதோ அனைத்து விதமான பரீட்சைகளிலிருந்தும் அக்னி ப பிரவேசங்களிலிருந்தும் கடந்து வந்துட்டீங்க அப்படின்னு சொல்லி அவரே உங்களுக்கு பரிசு தருவார். அவரே உங்களுக்கு நிறைய வாய்ப்புகளை தருவார். பணம் காசு அப்படிங்கிறதெல்லாமே வந்து இப்போது உங்களை தேடி வரும். அதற்கு காரணமாக சனி மட்டும் கிடையாதுங்க. நிறைய பேர் வந்து அந்த அஷ்டம சனி முடியுதுங்கிறத வச்சே நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் கிடையாது, இரண்டாம் வீட்டிற்கு வரக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு புத்தி குழப்பம் அல்லது மன சஞ்சலம் அப்படிங்கிறது நீங்கும். உங்களுக்கு நிறைய ஆன்மீக சிந்தனைகள், எது சரி எது தவறு, பின்ன வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டப்பட்டால் அந்த ஒரு பக்குவம் வரும் இல்லையா? ஒரு தங்கமே கூட வந்து நகையாக செய்யணும்னா பழுக்க காய்ச்சி உருக்கி தட்ட வேண்டிய இடத்துல தட்டி மெருகேற்றினா தானே அது கடைசியாக ஒரு ஆபரணமாக உருவாகுது. அந்த மாதிரி உங்களை வந்து ஒரு போட்டி புரட்டி எடுத்து ஒரு பக்குவப்பட்ட ஒரு நிலையில் இருக்கக்கூடிய உங்களுக்கு நல்ல சிந்தனைகளை தருவார் கேது பகவான். எது செய்யணும், எது எதெல்லாம் நம்ம தவிர்க்கணும் வாழ்க்கையில், வெட்டி பேச்சுகள், வீண் புரளிகள், அது எல்லாத்தையுமே இந்த உலகமே ஒரு பிக் பாஸ் மாதிரி தான் அப்படிங்கிறது எல்லாமே நீங்கள் புரிஞ்சுக்குவீங்க. முன்னாடி ஒன்று பேசுகிறாங்க, பின்னாடி ஒன்று நடந்துக்கிறாங்க, முன்னாடி வந்து உன்னைய மாதிரி வருமாங்கிறாங்க, ஆனால் ஒரு உதவி கேட்டால் பண்ண மாட்டேங்கிறாங்க, பின்னாடி போய் அவன்லாம் ஒரு மனுஷனாங்கிறாங்க. இது எல்லாத்தையுமே நீங்கள் கடந்து வந்துட்டீங்க. அப்போ உங்களுக்கு நீங்கள் எப்படி நடந்துக்கணும் அப்படிங்கக்கூடிய ஒரு ஒரு தெய்வீக சிந்தனைகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு மிக சரியான ஒரு மெச்சூர்டான திங்கிங் அது வந்து இப்போ உங்களுக்கு கேது தரப்போகிறார். இது உங்களை இன்னும் உயர்த்தும். இன்னும் ஒரு படி பெரிய மனுஷனாக நீங்கள் வந்து உங்களை உயர்த்திக்குவீங்க. உங்களை அறியாமலேயே நீங்கள் எதெல்லாம் வந்து கௌரவம் நினைத்தீங்களோ அதெல்லாம் வந்து வெறும் பகட்டு, எதுக்கும் உதவாது அப்படிங்கிறது இப்போ உங்களுக்கு புரிய வரும். ஆனால் அதெல்லாம் புரிந்ததற்கு பிறகு இப்போ ஒரு விதமான ஒரு ஆட்டிடியூட் காட்டுவீங்களா, இது உங்களை உயர்த்தும். இது உங்களை வந்து உண்மையிலேயே பெரிய மனுஷனாக்கும். அந்த இடத்துக்கு தான் கேது வர. சரி, ராகு எந்த இடத்துல இருக்காருன்னு பார்த்தா அவர் இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக எட்டாம் வீட்டில் போய் ராகு உட்கார்றார். ஒரு கெடுதலான ஒரு கிரகம் கெட்ட இடத்துல தான் நிற்கணும். அதாவது ஒரு சர்ப்ப கிரகம் கெட்ட இடத்துல தான் நிற்கணும். ஒரு குரு போன்ற முழு சுபகிரகம் ஒரு மறைவு ஸ்தானத்தில் நின்னா தான் பிரச்சனை. உங்களுக்கு ராகு வந்து எட்டாம் வீட்டில் நிற்பது, அதுவும் குருவுடைய பார்வையில் நிற்பதுங்கிறது உங்களுக்கு நன்மையே. அதே மாதிரி குரு வந்து எந்த இடத்துல இருக்கார்? பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கிறார். பன்னிரெண்டாம் வீட்டில் நிற்கும் குரு உங்களுடைய கேந்திரஸ்தானமான சுகஸ்தானத்தை பார்க்கிறார், நான்காம் வீட்டை பார்க்கிறார். அப்ப என்ன சுகங்கள்ங்கிறது என்ன? வண்டி, வாகனம், வீடு, வாசல் எல்லாமே நல்லபடியாக அமையும். ஆறாம் வீடுங்கிறது என்ன? ருண ரோக சத்ரு. ருணம்னா வந்து உங்களுக்கு கடன், ரோகம் அப்படின்னா வந்து நோய், சத்ருனா எதிரிகள், அத்தனையும் ஒளியும். கேட்கும் போதே நல்லா இருக்கா? அதுதான் உங்களுக்கு நடக்க போகுது. ஒரு பக்கம் கடன் சிக்கல்கள் தீரும், இன்னொரு பக்கம் ஆரோக்கியம் மேம்படும், இன்னொரு பக்கம் வந்து எதிரிகள் ஒளிவர். இது ரொம்ப நல்லா இருக்கு குருவுடைய பார்வையினால். ஸோ இது எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமையுது. இறைவனுக்கு நன்றி சொல்லுங்கள். கெடுதல் நடக்கும்போது மட்டும்தான் ஆலயங்களுக்கு போகணுங்கிறது கிடையாது. நல்லது நடக்கும்போதும் நீங்கள் திருச்செந்தூர் போன்ற ஸ்தலங்களுக்கோ அல்லது சித்தர்களுடைய ஜீவசமாதிகள், குறிப்பாக கணக்கன்பட்டி சித்தர், பாம்பாட்டி சித்தர், மருதமலைக்கு நீங்கள் போகலாம். அதே மாதிரி மருதமலையில் தான் பாம்பாட்டி சித்தருடைய ஜீவசமாதி இருக்குது. திண்டுக்கல் பக்கத்தில் பழனியில் வந்து பழனிக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய கணக்கன்பட்டி ஊரில் பழனி சாமிகளுடைய ஜீவசமாதி இருக்குது. சென்னையில் இருக்கிறவங்க திருவான்மியூரில் இருக்கக்கூடிய பாம்பன் சுவாமிகளுடைய ஜீவசமாதிக்கு போட்டு போயிட்டு வரலாம். உங்களுக்கு மகிழ்ச்சி, நன்மைகள் இரட்டிப்பாக இந்த வருடம் கிடைக்கும். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விசுவாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி, கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறது ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும்.
அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.